சங்கலிங்கனார், சொற்சுடர் சேரை பாலகிருஷ்ணன், அவங்களாம் நேரம் காணலைன்னு ரொம்ப ஆதங்கப்படுவது இருக்குது. ஆனாலும் மக்கள் உட்காரணும்ல, அந்த கணக்கில் தான் நம்மளும் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போவுமே ரெண்டு பேரும் எந்திரிச்சு போயிட்டாங்க, நெரு வேறு சில வேலைகள் காரணமாக. நான் மீதி நேரத்தை நான் பார்த்துக்கிடுவேன். அஞ்சு நிமிஷத்துலேயும் முடிப்பேன், ஐம்பது நிமிஷத்துலேயும் முடிப்பேன். எனக்கு அந்த சாமர்த்தியம் உண்டு. அந்த வகையில் தமிழால் முடியும், தமிழால் முடியும் என்கிற ஒரு நூலை எழுதியவர் சி சுப்பிரமணியம். அது என்ன தமிழால் முடியும்? தமிழால் மருத்துவம் படிக்க முடியும், பொறியியல் படிக்க முடியும், இஸ்ரோ விஞ்ஞானியாக முடியும் என்று அப்பொழுதே எழுதியவர் சி சுப்பிரமணியம். இது யார் யா சி சுப்பிரமணியன் இப்போ கேட்டால் யாருக்காவது தெரியுமா? எங்கள் தாத்தா பேர் சி சுப்பிரமணியம்பா. சி சுப்பிரமணியம் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஜனவரி முப்பதாம் தேதி பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற செங்குட்ட செங்குட்டை பாளையத்தில் பிறந்தவர். அப்பா பேரு சிதம்பரம் கவுண்டர். அதான் சி சுப்பிரமணியம். தொடக்க கல்வியை இதெல்லாம் சொன்னால் நான் என் கதைக்கு வர முடியாது, எட்டு மணிக்குள்ளே முடிஞ்சிடணும், அதில் தெளிவு. பொறுப்பை முடித்து சென்னையில் படிக்கார், சட்டக்கல்லூரியும் படிக்கார். படிச்சுட்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டம் நடக்கு. வெள்ளையனே வெளியேறு என்கிற போராட்டத்தில் கலந்து மூணு ஆண்டு சிறையில் செல்லுகிறார். இதான் சி சுப்பிரமணியம். சிறையில் சென்ற சி சுப்பிரமணியம் ஆயிரத்தி நான் நிறைய அது சுருக்கிட்டு வரேன். இவாள் சொன்ன பிரகாசம்லாம் நிறைய இருக்கு, ஐயா சொன்ன தேப்பாமையெல்லாம் இடையில இருக்கு. அந்த சி சுப்பிரமணியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நீங்க சொன்ன சென்னை ராஜதானி, சென்னை ராஜதானி அதுல முதலமைச்சராக வந்தவர் ராஜாஜி அவர்கள். குற்றாலத்தில் ரசிகமணி டி கே சி வீட்டில் உட்கார்ந்துட்டு அங்கே ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்த ராஜாஜி முதலமைச்சராகிறார். அது எப்படி ஆனாருங்கெல்லாம் புறவு கதை, அந்த கதையெல்லாம் பேசின நேரம் ஆகாது. அது எங்கள் அண்ணன் எங்கள் சித்தப்பா திவானுக்கு எல்லாம் தெரியும். நான் என்ன தவறான சொன்னாலும் அவர் கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ பெரிய அறிவாளி சார். இந்தியாவிலே தமிழ்நாட்டில் ஒரு வரலாறு, இலக்கியம், தமிழ், கம்பராமாயணம் எதுவானாலும் இன்னைக்கு எங்கள் சித்தப்பா திவான் தலையில்.
அவள் எவ்வளவு எழுத்தாளர் சார். இவ்வளவு நாள் கழிச்சு தான் நம்ம முதல்வர் நூலை அரசு உடைமையாக்கி இருக்கிறார். அவ்வளவு சென்னையில் இருக்கணும். இதுக்குள்ள சாகித்ய அகாடமி விருது வந்திருக்கும். பாளையங்கோட்டில் இருக்கிறதுனால வரல. சரி, ஐம்பத்தி ரெண்டில் ராஜாஜி முதல் மந்திரி. இந்த சி சுப்பிரமணியத்தை நிதி மந்திரியாகவும் சட்ட மந்திரியாகவும் கல்வி மந்திரியாகவும் ராஜாஜி நியமித்தார். நான் சென்னை தரத்தனியை விட்டுட்டேன். பிறகு பள்ளிக்கூடத்தில் நிறைய பிள்ளைகள் படிக்கணுங்கிறதுக்காக காலையில் அரை நேரம் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு மீதி பிள்ளைகளை மத்தியானம் படிக்க வைப்போம்னு தான் அவர் சொன்னார் ராஜாஜி. அதை சி சுப்பிரமணியன் நடத்தி பார்த்தாரு. அது குலக்கல்வி திட்டம்னு ஒரு சத்தத்தை போட்டுட்டாங்க. அது குலக்கல்வி போராட்டம்னாச்சு. ராஜாஜி பதவி விலகினார். பிறகு ராஜாஜினுடைய பிரதிநிதியாக சி சுப்பிரமணியம் போட்டியிடுகிறார். ராஜாஜின் ஆள் யு கிருஷ்ணாராவ் என்பவர் முன்மொழிகிறார். சின்னேச்சர் தானே. அப்ப காமராஜர் எழுத்து போட்டியிடுகிறார். அவரை முன்மொழிந்தது திருவண்ணாமலை அண்ணாமலை பிள்ளை. சி சுப்பிரமணியத்தை யு கிருஷ்ணராவ் முன்மொழிந்து வழிமொழிந்தவர் நம்ம பெரியவர் பக்தவச்சலம். ஆனா காமராஜருக்கு தொண்ணூத்தி மூணு ஓட்டுகள் கிடைத்தது. சி சுப்பிரமணியத்துக்கு நாற்பத்தோரு ஓட்டு கிடைச்சது. காமராஜர் முதலமைச்சர் ஆனார். முதலமைச்சர் ஆனார். எது சொன்னா பயமா இருக்கு எனக்கு. அப்போ தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி எஸ், தன்னை போட்டியிட்ட பக்தர் ரெண்டு பேரையும் அமைச்சராக்கிய அற்புத மனிதன் தான் காமராஜ். அதனால அப்படி ஒரு பெருந்தன்மையான காமராஜ் இவரை என்ன செய்தாரு? ரெண்டு பேரையும் அமைச்சராக்கினார். அமைச்சராக்கி அமைச்சராக்கி கல்வி, அதே கல்வியை கொடுத்து, அதே நிதியை கொடுத்து, அதே சட்டத்தை கொடுத்து இவர் ஆட்சி செய்தார். ஆட்சி செய்யும் போது அவர் மூடுதார்னு சொன்னாங்களா, அதையும் திறந்து பதிமூணாயிரம் பள்ளிக்கூடத்தை பெருந்தலைவர் காமராஜ் திறந்தார். அதனால்தான் கல்வி கண் திறந்த காமராஜ்னு வந்தார். அணி சென்னை என்கிற பேரு தெலுங்கு பேரியா, தெலுங்கு தான். சென்னை சென்னையப்பர் நாயக்கரிடமிருந்து ஆங்கிலேயர்கள் வாங்கின இடம் தான் சென்னையப்பர். அப்ப ஏன் மதராஸ் வந்தது? மதராஸ் என்கிற ஜமீன், தமிழ் ஜமீன் வட சென்னையில ஆண்டுகிட்டு இருந்தார். அதுதான் மதராஸ், அதுதான் மெட்ராஸ். இப்ப ரெண்டும் இல்லை, சென்னை இருக்கு. இதான் இது. சரி, இது இப்படி போய்கிட்டு இருக்கட்டும், நம்ம கதைக்கு வரணும்ல. ஒரு ஐம்பத்தி ஏழு முடிஞ்சது. இவருடைய நிர்வாகம், இவருடைய ஆட்சி திறன், இவர் கொண்டு வந்த கல்வி திட்டம். பீகார் நேரு பிறந்த நேரு பிறந்த ஊப்பிலாம் பள்ளிக்கூடமே கிடையாது, ஒன்றும் கிடையாது. நானும் அமுதா அழகா பார்த்தா அந்த திருவேணி சங்கத்தில் போய் பார்த்தேன். யோ, நேரு பிறந்த ஊர், ஆனந்தபவனம் இருக்க ஊர், போய் பார்க்க இவ்வளவு மோசமாக இருக்கு. நம்ம என்ன அழகா இருக்கு இங்கே, நம்ம ஊர் அழகா இருக்கு சார். அங்க இல்லை, ஒரிசா ஒன்றும் இல்லை, பீகார் சைபர், இப்பவும் அப்படிதான் இருக்கு. அப்ப காமராஜ், அதுக்கு பின்னாடி யார்? சி சுப்பிரமணியம், பக்தவச்சலம். அதனால சி சுப்பிரமணியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மத்திய அமைச்சராக்கினார் நேரு. எஃகு, உணவு, இராணுவம், நிதி எவ்வளவோ அமைச்சராக இருக்கும்போது இங்க பஞ்சம் வந்துட்டு நிலை அது. பருக்கும் தண்ணியை குடிச்சிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போனோம். அரிசியே கிடையாது. இந்த அரிசி பஞ்சம் பயங்கரமா இருந்தது. அங்க பஞ்சாப்ல கோதுமை பஞ்சம். இப்படி நிலை இருந்த கொடுமை. அப்பந்தான் எதிர்கட்சி அப்ப இப்ப லேசா லேசா சொன்னாங்க ஐயாலாம், உணவு கட்டுப்பாடு அறுபத்தஞ்சில் என்ன நிலை, என்ன கட்டுப்பாடு, பணக்கார வீட்டில் நெல்லை போடுங்கன்னா அவனுக்கு கோபம், இவனுக்கு இப்போ அரிசி கிடைக்கல. உடனே பேரறிஞர் அண்ணா ஒரு படி நிச்சயம், மூணு படி லட்சியம் சொல்லி அந்த அரிசி பஞ்சம் பயங்கரமாக இருந்த காலகட்டத்தில் இவரை உணவு மந்திரி ஆக்கி, நேருக்கு அப்புறம் திருமதி இந்திரா காந்தி வறுமையை ஒழிக்க வேண்டும், லால் பகதூர் சாஸ்திரி உணவு உற்பத்தியை பெருக்க வேண்டும், அதற்கு என்ன செய்வது என்று சொல்லி தன்னுடைய டில்லி ஐந்து ஏக்கர் இடத்தில் ஒரு மாதிரி தோட்டத்தை, வயக்காட்டை உருவாக்கி அதில் மண்ணை பழுது மண்ணை பக்குவப்படுத்தி மண்ணை பக்குவப்படுத்தி மண்ணை பக்குவப்படுத்தி என்ன உரம் போட்டா இருமேனி மூணு மேனி வரும், இருமேனி மூணு மேனி எப்படி வரும் என்கிற இது பண்ணி ஒரு ஆராய்ச்சி பண்ணி விவசாய விஞ்ஞானி பாரத ரத்னா எம் எஸ் சுவாமிநாதன், சிவராமன் ரெண்டு பேரையும் பிடிச்சி உணவு உற்பத்திக்கு என்ன செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பற்ற பள்ளிக்கூடத்தில் பஞ்சத்தில் பார்த்தா, நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அமெரிக்கா பால் பவுடர் இருந்தது.
அமெரிக்காவில் பசியை நீக்குவதற்கு என்ன வழி? பிஎல் ஃபோர் எயிட்டி அமெரிக்காவிலிருந்து கோதுமையை அள்ளி கொண்டு கொடுத்தார் சிஎஸ். உடனே நம்ம ஊருக்கு முற்போக்கு, ஓ அமெரிக்காவிலிருந்து கை நீட்டி வாங்கலாமா அப்படிலாம் கதை ஓடிச்சு. பிஎல் ஃபோர் எயிட்டி கோதுமையை கொண்டு இறக்கி பசியை போக்கினார். பிறகு இதில் இருந்து இப்படியே படிப்படியாக படிப்படியாக வந்து கடைசியில் கடைசியில் ஆராய்ச்சி பண்ணி இந்தியாவில் தன்னிறைவு பெற்ற நாடாக உணவு உற்பத்தியில் நம்பர் ஒன் உலகத்துக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு உணவு உற்பத்தியை செய்ததினாலே இவருக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் உலக இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அதான் பாரத ரத்னா. அவர் இருக்கும்போதே அவர் இருக்கும்போதே அப்பொழுது ஒரு கட்டுரை தினமணியில் வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல, அபூர்வ அரசியல் வைரம். எங்க சித்தப்பா படிச்சிருப்பாங்க. இன்னொன்று, பசுமை புரட்சியின் ஆணிவேர். இது இப்போ த இந்து திசையில வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இயர் புக்கில் சி சுப்பிரமணியத்தை பற்றி வந்த கட்டுரை. இவருக்கு முப்பதாம் தேதி பிறந்த நாள், முப்பதாம் தேதி பிறந்த நாள். இவரு மாதிரி ஒரு பசுமை புரட்சி நம்ம பசியை போக்கியிருக்காரு, பஞ்சத்தை அழிச்சிருக்காரு, பசியை போக்கியிருக்காரு. இப்பேற்பட்ட மனிதனை கொங்கு மண்டலமும் கவுண்டர்களும் மறந்துட்டாங்க, இன் தமிழ்நாடும் மறந்துட்டு காங்கிரஸ்காரனும் மறந்துட்டான். இவ்வளவு நிலையில உள்ள இவரை, இவருடைய ஒவ்வொரு இதையும் சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்கு நிர்வாகத்தில். இவ்வளவு செய்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தோத்து போச்சு. இப்பந்தான் காமராஜர் அணை கட்டிறாருன்னு சொல்லுவாங்க, இப்பந்தான் அவர் கள்ளிக்கண்ணை திறந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்பன்னு சொல்லலை, அவர் உயிரோடு இருக்கும்போது சொல்லவே இல்லை. அணை கட்டினார், பள்ளிக்கூடத்தை கட்டினார், அதை கட்டினார், கட்டினார். அரசாங்க பள்ளிக்கூடத்தை நான்லாம் வாத்தியார் வேலைக்கு போகும்போது பதினெட்டு ரூபா அவருக்கு உதவித்தொகை ஸ்டைபண்டு தான் நான் படித்தேன். இன்னைக்கு படிக்கணும்னா நான் ஒரு ஒரு லட்சம் கொடுத்தாதான் படிக்க முடியும். ஆக இந்த காமராஜ் தோற்று போச்சு. உடனே இங்கே எங்கள் கட்சிக்குள்ளே சண்டை வந்துட்டு, நீ ஒன்றால தான் தோத்துது, என்னால் தான் தோத்துது, அப்படி தோத்துது இப்படி. உடனே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியை எனக்கு தாங்கன்னு சி சுப்பிரமணியன் காமராஜ் நீயே வச்சுக்கப்பா, நீயே வச்சுக்கன்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் இங்கே டிப்டி கலெக்டர் தியாகராஜன் இருக்கார். இவர் சித்தப்பா எங்கள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் திருமவேலு பிள்ளை, தாத்தா எங்கே திரு நெல்கட்டும் திருமவேலு பிள்ளை. அப்போ சி சுப்பிரமணியம் இங்கே வாரார் திருநெல்வேலிக்கு. சி சுப்பிரமணியம் வாரார், காங்கிரஸ் தலைவர், சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் கோவை கம்பன் கருத்திருமன். இதெல்லாம் யாருக்கா இப்போ கோவை கம்பன் இதெல்லாம் என்ன தெரியுது? அது சட்ட ரெண்டு பேரும் இங்கே வந்தாங்க. இங்கே வந்து காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்துட்டு இங்கே இருக்கிற கோஷ்டி பூரா காமராஜ் கோஷ்டி. இதில் ஒரு ரகசியம் சின்ன தெரியும், அவரு சி சனி கோஷ்டி. அதை நான் கொஞ்சம் விளக்கி சொன்னேன் பெருசாக வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஒரு இடைத்தேர்தல் தென்காசியில் ஐசி சிதம்பரம்ல இறந்து போனார். அதுக்கு ஒரு போட்டி வேட்பாளர் போடணும். தோத்து போன சம்சுதீன் என்ற கதிரவன் போட்டி போடுகிறார், வெற்றி பெறுகிறார். எதிர்த்து நின்னது ஒரு வக்கீல் திருமலைக்குமார். எப்படி சரிதானா? செல்லப்பாதியாருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அது சிஎஸ் போட்டார். அதெல்லாம் முடிஞ்சிட்டு போயிட்டு இருக்கும்போது அவரை நாகர்கோயிலில் கொண்டு விடணும். எனக்கு வயசு இருபத்தி நாலு, இருபத்தி நாலுன்னு இருபத்தஞ்சி. செல்லப்பாண்டியன் ஐயாவும் திருமலை பிள்ளை ஐயாவும், எப்பா நீ சிஎஸ் கருத்திருமன் கூட போயிட்டு வா. ஆகவே நான் வள்ளியூர் வரைக்கும் போய் அங்கே போனால் அங்கே இருக்கிற பழைய சட்டமன்ற காங்கிரஸ் துணைத் தலைவர் எல் மகாதேவன் பிள்ளையும் முகமது இஸ்மாயிலுங்கிற காங்கிரஸில் கூட்டிகிட்டு போனாங்க. இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அப்போ இந்த கோஷ்டி அரசியலிருந்து முடிஞ்ச உடனே பிறகு அங்கே இண்டிகேட் சிண்டிகேட்டுன்னு ஆயிடுச்சு. விவி கிரியா, விவி கிரியா சஞ்சீவி ரெட்டியா ரெண்டு போட்டி வந்த உடனே காமராஜ் இந்த பக்கம், சிஎஸ் அந்த பக்கம். ஆகவே சிண்டிகேட் இண்டிகேட் வந்து பிறகு அதில் போனோடனே அறுபது பிறகு அதுக்கப்புறம் என்னாச்சு, அது இதாகி பிறகு சங்கடப்பட்டு பிறகு அது அதாவது உங்களுக்கு அதுக்கப்புறம் உள்ள அரசியலில் இந்திரா காந்தி அம்மா வந்தது. பிறகு விவி கிரி ஜெயிச்சார். பிறகு அந்த கணக்கெல்லாம் போய் அதை அதில் இவர் அமைச்சராக இருந்து சிறப்பு செய்து இராணுவ மந்திரி, நீதி மந்திரி, எல்லா மந்திரியும் இருந்து இருந்த உடனே அங்கே ராஜநாராயணன் வழக்கு போட்ட உடனே அந்த வழக்கில் இந்திரா காந்தி அம்மா தோல்வி ஜெயிச்சது செல்லாதுன்னு சொன்ன உடனே கலவரம் வந்து அந்த அம்மா முப்பத்தொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மிசா சட்டத்தை கொண்டு வந்து. இது இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அங்கே அப்படி ஆகிப்போச்சு. பிறகு இந்திரா காந்தி ஐயா சிஎஸ்சியும் எதிர்த்துட்டார். சா கமிஷன் ஒரு கமிஷன் வந்து சின்ன ஆ அதில் சாட்சிக்கு போயிட்டாருன்னு சொல்லி இவரை நீக்கிட்டாங்க. இப்படியாக இருந்த சிஎஸ் நமக்கு வந்து பசுமை புரட்சி தான் முக்கியம். சிஎஸ் அவர்கள் பிறகு சா கமிஷன் பிறகு பல இதுகளில் ஈடுபட்டு நம்ம தமிழ்நாட்டு மந்திரி வெங்கட்ராமன் அவள் ஜனாதிபதி ஆயிட்டான். அவள் ஜனாதிபதி ஆன உடனே இவாள் சிஎஸ் எல்லாம் ஃப்ரெண்டில் எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் பெருந்தலைவர் காமராஜோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு மே மாதம் அவர் கூட அஞ்சு நாள் ஊட்டியில் இருந்தேன். பக்தவச்சல் நான் சென்னைக்கு முத முதல்ல போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் முத முத முதல்ல ரயிலில் என்னை கூட்டிகிட்டு போய் என்னை கொண்டு விட்ட இடம் மயிலாப்பூர் வாரகந்தரு பக்தவச்சலம் வீடு தான். ஒரு பதினஞ்சு நாள் பய காங்கிரஸ் பயிற்சி முகாம் முடிக்கும்போது வெங்கட்ராமன்ட்ட வாதங்க பேசியிருக்கேன், கக்கன் கிட்ட பேசியிருக்கேன். கக்கன் தான் நீ வாத்தியார் வேலைக்கு போன்னு என்னை சத்தம் போட்டு வேலைக்கு போக வச்சவரே கக்கன் தான். இவ்வளவு சிறப்பு இருக்கும்போது இவர் என்ன பண்ணார்? நம்ம ஆர் வெங்கட்ராமன் என்ன சிஎஸ்சி இப்படியே இருக்கீங்க இப்படியே இருக்கீங்க, வாங்க நரசிம்மராவ்கிட்ட சொல்லி உங்களை மகாராஷ்டிரா கவர்னர் ஆக்கிறது. கவர்னராக ரெண்டே முக்கால் வருஷம் இருந்தார். இந்த சிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் குற்றாலத்தில் ஐந்து நாட்கள் ஓய்வெடுத்து விட்டு ஆய்க்குடியில் இருக்கிற அமர் சேவா சங்கத்தை பார்த்து அங்கே இருக்கிற இன்னைக்கு ராமகிருஷ்ணன் இருக்கிற அந்த இடத்துக்கு போய் தன்னிடம் இருந்த பணம் அஞ்சு லட்சத்தையும் அங்கு நன்கொடையா நன்கொடையாக கொடுத்து விட்டு வந்தார். கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தில் தொண்ணூறு வயசில் நவம்பர் ஏழாம் தேதி காலமானார். நமக்கு எது மற்றதெல்லாம் எப்படியும் போகுது, பசியை போக்கிய மனிதன் உப்பிட்டவரே உள்ளளவும் நினை. ஆகவே இவருடைய பிறந்த நாளுக்கு இது மாணவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக மூணு கல்லூரியை முயற்சி பண்ணினோம். தூய யோவான் கல்லூரியில் முதல்வரை சந்தித்து நான் என் சித்தப்பாவும் சந்தித்து பேசி பல்கலைக்கழகத்திற்கு அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று நமக்கு எதிர் எதிர்பார்ப்பும் எண்ணமும் இருக்கிறது. அது நிறைவேற வேண்டுமானால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவைப்படுகிறது. அவர் அழுத்தம் சொல்லி வாங்கிடுவார். ஏன் அவரை பிடிச்சோம்னா தாமிரபரணியை பற்றி பேசினாங்க, சின்ன உட்கார்ந்துருக்கார். தாமிரபரணி அருமையாக இருக்கு உங்கள் தாத்தாவா? நாங்கள் தாத்தாவே தான்.
பக்தவச்சலத்தை கேட்டாங்க. பக்தவச்சலம் என் தாத்தாவே தான். எங்கள் அப்பா அம்மாவுக்கு திதி கொடுக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் திதி கொடுக்கறதுனால அவர்கள் மேலே இருந்து, மேலே இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது, மேலே இருந்து அவங்க ஆத்மா நம்மளை வாழ்த்தும். ஆகவே அவருடைய பேர் அங்கே வைக்க வேண்டும். தாமிரபரணி இன்னும் நூறு வருஷம் கழிச்சாவது, இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சாவது, நம்ம காலத்துக்கு பின்னாவது நம்முடைய சந்ததியினர்களுக்கு நல்ல பாதுகாக்கப்பட்ட தாமிரபரணி குடிநீரி குடத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு போய் சோறு பொங்கி சாப்பிடணும். அந்த அளவுக்கு தண்ணியை சுத்தப்படுத்துவதற்கு நாம் எல்லோரும் முழு ஆதரவோடு அதுக்கு இருப்போம். மன்றம் இலக்கிய மன்றம்லாம் வச்சிருக்கோம். அதில் நாலு நாளைக்கு தமிழ் பேசுவாங்க. இன்னொரு இன்னொரு பதினாலு வருஷம் கழிச்சு அந்த நாலு தமிழையும் கேட்க யாரும் இருக்காது. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் நிலை, யதார்த்த நிலை. இப்போ இவ்வளோ பேர் வந்திருக்க. தீய நீக்கிய சி சுப்பிரமணியத்திற்கு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும். இதை நாம் எல்லோரும் கோரிக்கை வைக்க வேண்டும். இதற்கு நான்கை நாளை எல்லோரும் வர வேண்டும் சொல்லி இந்த தமிழ் முழக்க பேரவையில் இன்னும் அவர் எழுதின நூலெல்லாம் சொல்லணுமே, அது முக்கியமாச்சே. அவர் எழுதிய நூல்களெல்லாம் பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. இதெல்லாம் பல்கலைக்கழகத்திலும் கல்லூரியிலும் பாடத்திட்டமாக வைக்க வேண்டும். எழுதின நூல் வறுமை மீதான போர் நூல் எழுதியிருக்கார். இந்தியாவின் விவசாயத்தின் ஒரு புதிய வழிமுறை நூல் எழுதியிருக்காரு. விவசாய கல்லூரிக்கெல்லாம் பாடத்தில் வைக்க வேண்டியது வச்சிருக்காங்களே என்ன தெரியாது. உலகின் நான் சென்ற சில நாடுகள், என் கனவு இந்தியா, அப்துல் கலாம் எழுதியிருக்காருல்ல ரெண்டாயிரத்தி இருபது, அதை அவர் எழுதியிருக்கார். திருப்புமுனை சுயசரிதம், தமிழால் முடியும். இதுதான் இருக்க நூலிலே எல்லாம் முடியும். அதனால தான் தமிழை காப்பாற்ற முடியும். கர்நாடகத்தில் கர்நாடகம் இருக்குது, ஆந்திராவில் தெலுங்கு இருக்குது, தெலுங்கானாவில் தெலுங்கு இருக்குது, மலையாளத்தில் மலையாளம் இருக்குது, தமிழ்நாட்டில் என்ன இருக்கோ எனக்கு தெரியாது. ஆக நீங்கள் எல்லோரும் இந்த அருமையான நிகழ்ச்சியில் இதை இதுதான் நம்ம இந்த மாதம் இயர் புக்கில் சி சுப்பிரமணியத்தை பற்றி விவரமாக போட்டுது. இதெல்லாம் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துவதற்கு தான் கல்லூரியில் நாளை நிகழ்ச்சி வைத்திருக்கிறோம். அதில் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பை சி சுப்பிரமணியத்தை பேசுவதற்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவரும், கேட்ட உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் தெரிவித்து எனது உரையை இத்துடன் முடிக்கிறேன். வணக்கம்.